வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறியில் முதலில் தலைப்பு செய்திகள். முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பில் இதுவரை எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. அமித் ஜெயசுந்தர. மாணவர்களுக்கான சீருடை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. புதிய சாதனை படைத்த கமிந்து மென்டிஸ். பேஜர் கருவிகள் வெடித்ததில் பலியானோர் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பில் இதுவரை எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தொடர்ந்தும் உரிய விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் வினாக்களை நீக்குவதால் தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக தெரிவித்து சில பெற்றோர்கள் பரீட்சைகள் திணைக்களத்திற்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாள் வாட்ஸ்அப் செயலி மூலம் ஆசிரியர் ஒருவரால் பகிரப்பட்டதாக பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களினால் முன்னதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குறித்த வினாத்தாளை தயாரித்த பரீட்சை சபையுடன் நடத்திய கலந்துரையாடலின் பின்னர் கருத்துரைத்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மூன்று வினாக்களை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்திருந்தார். இதன்போது அண்மையில் இடம்பெற்ற தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையினை ரத்து செய்யுமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த பின்னணியிலே குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பெற்றோர்களுக்கு பரீட்சைகள் ஆணையாளரினால் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறித்த பரீட்சை தொடர்புடைய பல வினாக்களை வெளியானதாக மாணவர்களின் பெற்றோர் தமது கவனத்திற்கு கொண்டு வந்ததாக குறிப்பிட்டார். இந்த நிலையில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சீன அரசாங்கம் இலங்கையில் உள்ள நாலு தசம் மூன்று மில்லியன் மாணவர்களுக்கு பாடசாலை சீருடையை நன்கொடையாக வழங்க தீர்மானித்துள்ளது. இதன்படி சீன அரசாங்கத்தினால் இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்படவுள்ள பாடசாலை சீருடைகளின் முதலாவது தொகுதியை எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி பெற்றுக்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் பாடசாலை சீருடைகளின் இரண்டாவது தொகுதி நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி, மூன்றாம் தொகுதி டிசம்பர் இருபதாம் திகதியும் வழங்கப்படும் என சீன அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் திகதிக்கு முன்னர் குறித்த சீருடைகள் விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் கட்டிலிருந்து கீழே விழுந்த நபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்த நான்கு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தார். அவர் மயங்கிய நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
லெபனானின் கிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்திய பல பேஜர் கருவிகள் வெடித்ததில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பன்னிரண்டாக அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பலர் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த பேஜர் கருவிகளில் தலா இருபது கிராம் அளவில் உயர்தர வெடி மருந்துகள் நிரப்பப்பட்டிருக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் அதற்கு இஸ்ரேல் எவ்வித பதிலையும் இன்னும் வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை அணிக்காக குறைந்த போட்டிகளில் அதிக சதங்களை விளாசிய வீரர் என்ற சாதனையை கமிந்து மென்டிஸ் படைத்துள்ளார். காலையில் இடம்பெற்று வரும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் அவர் குறித்த சாதனையை தன்வசப்படுத்தியுள்ளார். இதன்படி கமிந்து மென்டிஸ் பதினோரு இன்னிங்ஸ்களில் நாலு சதங்கள் பெற்றுள்ளார். அத்துடன் ஏழாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி வரும் கமிந்து மென்டிஸ் அனைத்து போட்டிகளிலும் தொடர்ச்சியாக அரை சதம் அல்லது சதம் அடித்த வீரராகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.